இது என்ன அப்படின்னா உளுந்தங்களி தான். இது வந்து இதில் ஒரு கப்பு அரிசிக்கு அரை கப்பு உளுந்து. உளுந்துன்னா தோல் உள்ள உளுந்து தான். காப்பிக்கெல்லாம் ஊற போடுவோம்ல, பாதியாக உடச்சதில் உள்ள தோல் உள்ள உளுந்து தான் போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு கூடு வெள்ளைக்கூடு, அப்புறமா ஒரு காமுறி தேங்காய், 2 நார்மல் சைஸ் உள்ள கருப்பட்டி, ஒரு சின்ன துண்டு சுக்கு, இவ்வளோ தான் இதில் போட்டிருக்கிறது. இதில் உளுந்து வந்து நல்லா வெந்து வரணும். இன்னும் வேகலை, வேகட்டும் நல்லா. உளுந்தில் எல்லாருமே தோல் நீக்கின உளுந்து தான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் அது தப்பு. அதில் வந்து எந்த சத்துமே கிடையாது. தோலுள்ள உளுந்தில் தான் சத்து உண்டு. நாம் ஆனால் அது தெரியாமல் தோலை நீக்கிட்டு சத்து இல்லாததை தான் நம்ம சாப்பிட்றோம். அதனால் தயவு செய்து தோலோட உள்ள உளுந்து வாங்கி சாப்பிட்றதுக்கு பழகுங்க. உளுந்தங்களி கிண்டுறதுக்கான மாவு ரொம்ப நைஸ் இல்லாமல் புட்டுக்கு திரிப்போம்ல, அந்த மாதிரி தான் மாவு திரித்து எடுத்திருக்கேன். அதுதான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சிலவங்களுக்கு நல்லா நைஸாக இருந்தால் தான் பிடிக்கும். எனக்கு புட்டு மாவு பதத்துக்கு தான் திரித்து வச்சுருப்பேன், நர நரன்னு இருக்கும். ஓரளவுக்கு வேகக்கூடிய அளவுக்கு வந்தாச்சு. ஒரு உளுந்து எடுத்து வெந்துடுச்சான்னு பார்ப்போம். வெந்துடுச்சு. இப்போது நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க மாவை, திரித்து எடுத்து வச்சுருக்க மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கட்டி விழாத அளவுக்கு கிண்டணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டே வரணும். அப்படின்னா தான் கட்டி விழாது. கேஸ் வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் மாவு ஆட் பண்ணணும். அப்படின்னா தான் ரொம்ப கட்டி விழாது. மாவை நல்லா கலந்து விடணும். திரித்து எடுத்து வச்சுருந்த எல்லா மாவையுமே நம்ம சேர்த்தாச்சு. நல்லா கெட்டியாக வரக்கூடிய பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணணும். நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சம் கிண்டுறதை விட்டாலுமே நல்லா கெட்டி விழுக ஆரம்பிச்சிரும்.
இப்போவே மாவு நல்லா கட்டியாக ஆரம்பித்தாச்சு. இன்னும் நல்லா கிண்டி எடுக்கணும். கிண்டிக்கிட்டு காமிக்கிறேன். நல்லா கெட்டியாக ஆரம்பித்தாச்சு. இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும். ஸ்டவ்வு வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் இருந்தால் போதும். கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இது யாருக்கெல்லாம் முன்னாடி கொடுப்பாங்கன்னா, அந்த மம்பட்டி வேலை போயிட்டு வரவங்களுக்கு இந்த மாதிரி தான் வாரத்தில் ஒரு நாள் மாவு கிண்டி கொடுப்பாங்க. அப்புறமா பொம்பளை பிள்ளைங்களுக்கும் கொடுப்பாங்க. எல்லாருமே சாப்பிடலாம். இது எலும்புக்கு நல்ல வலு கொடுக்கும், நல்ல ஹெல்த்தியாக வச்சுக்கும், ஆரோக்கியமான ஒரு மாவு. ஆனால் இதை இப்போ யாருமே கிண்டுறதில்ல. அப்படியே கிண்டுனாலும் தோல் நீக்கின உளுந்தை வாங்கி தான் அவங்க கிண்டுறாங்க. அதில் எந்த சத்துமே நமக்கு இருக்காது. தேவையான சத்து அதில் இருக்கிறதே அந்த தோலில் தான். ஆனால் தயவு செய்து இந்த மாதிரி தோல் உள்ள உளுந்தாக வாங்கி மாவு கிண்டி சாப்பிட்டோன்னா ரொம்ப ஹெல்த்தாக ஸ்ட்ராங்காக இருக்கும். போனுக்கு ரொம்ப வலு கொடுக்கும். ஓகே, இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும். அடி பத்தாத அளவுக்கு கிண்டி விட்டுட்டே இருக்கணும். ஓகே, உளுந்த மாவு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கெட்டியாகிடுச்சு. கிண்டுறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நல்லா கெட்டியாகி வந்தாச்சு. இது அடுத்த நாள் வச்சு சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. இது ஒரு 2 ஹவர்ஸ் ஒரு டைம் ஆகும். 2 மணி நேரம் ஆகியிருக்கு இது கிண்டி முடிக்கிறதுக்கு. ஓகே, ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. உளுந்தங்க மாவு ரெடி.